நடிகர் ragavalawrence நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டாக போயிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மீட் பண்ணியிருக்காரு. எதுக்காக போய் சந்திச்சிருக்காரு அப்படின்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ragavalawrence நடிப்புல ரீசெண்டாக வெளியான படம் சந்திரமுகி 2 மற்றும் ஜிகர்தண்டா. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிகர்தண்டா படம் ரொம்ப நல்லாவே போச்சு. அவரோட நடிப்பு அந்த படத்தில் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் பாராட்டினாங்க. இதை தொடர்ந்து அவர் அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆயிருக்காரு. அவர் நடிப்புல இப்போ பென்ஸ் மற்றும் ஹண்டர் உருவாகி வந்துட்டு இருக்கு. இதுல பென்ஸ் படத்தை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தான் தயாரிக்கிறாரு. அதை தவிர ஹண்டர் படம் வந்து பெரிய பட்ஜெட்ல உருவாகுது. இந்த படத்தை சத்யஜோதி நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தை வெங்கட் மோகன் இயக்குறாரு. மேலும் இந்த படம் ராகவா லாரன்ஸோட 25வது படம். இது பல பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில் ragavalawrence ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் சேவையே கடவுள் அப்படிங்கிற நோக்கத்தில் மாற்றம் அப்படிங்கிற பேர்ல புதிய அறக்கட்டளையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த அறக்கட்டளை மூலமா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றாரு. இந்த அறக்கட்டளையில முன்னணி நடிகர் எஸ்.ஜே. சூர்யா மற்றும் கலகப்பகுதியார் பாலா, அறந்தாங்கி நிஷா இவங்களுமே இதுல சேர்ந்து செயல்பட்டு வராங்க. இந்த நிலையில சில தினங்களுக்கு முன்னாடி மாற்றுத்திறனாளி மாணவியான ஸ்வேதா அவங்களோட படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இணையத்துல இந்த ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆச்சு. அது ராகவா லாரன்ஸோட கண்ணில் பட அந்த வீடியோவை ragavalawrence அவரோட எக்ஸ் தள பக்கத்துல ஷேர் பண்ணாரு. ஹாய் ஸ்வேதா, கவலைப்படாதம்மா, இன்னையிலிருந்து என்னோட சொந்த குழந்தை மாதிரி நான் எப்பவும் உனக்காக இருப்பேன். 2 நாள்ல உன்னை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு பதிவிட்டிருந்தாரு. அந்த ஒரு பதிவுமே சோஷியல் மீடியால ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இந்த நிலையில ragavalawrence மாற்றம் அறக்கட்டளை சார்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நேர்ல போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இது குறித்து அவரோட எக்ஸ் பதிவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தலைவர் சூப்பர் ஸ்டாரை மாற்றம் அமைப்பிற்காக ஆசைகளை பெற சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னும், குருவே சரணம் அப்படின்னும் ரஜினிகாந்தோட சேர்ந்து எடுத்த ஒரு போட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ ragavalawrence வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் அதையே வீடியோ எடுத்து போடணும், அதையே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு வீடியோ மூலமாக நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற தாட் வரும் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.